பத்தி நாலு வருஷமா தண்ணி விஷயம் தான் இருக்குது கொஞ்சம் மரம் வந்தாலும் இங்கே தண்ணி செய்யணும் நாங்கள் எப்பயுமே நாங்கள் கீழாந்தோக்கில் இருக்கோம் எங்கள் வீட்டிலலாம் அவ்வளோ தண்ணி இப்போ நாங்கள் இன்னொரு வீட்டுக்கு போகிறோம் நீங்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அங்கேருந்து இவ்வளோ தூரம் வைச்ச தண்ணி தான் ஒரு தண்ணியும் எடுக்கல எதுவுமே செய்யல அதுலாம் அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒன் ஹவர் மழை தண்ணி அதான்

மேல முன்ன எவ்வளோ மோசமெல்லாம் நாங்க சந்திச்சிருக்கிறோம் ஏதா நம்மளுக்கு போத்துக்கு தண்ணிக்குல்லன்னா கூட பண்ணுவாங்க இனிமே உட்காருக்கு